Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரியே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்ன டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி டபுள்ஸ் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி 7ஆம் நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பக்கம் போய் பாருங்கள், நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம் 7ஆம் நம்பர் 4 நம்பர் வரும். எதனால் அப்படின்னா நீ வந்து வச்ச நம்பரே தான் வச்சு ஆடுவாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்க நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு அருமையான மெத்தடு நமக்கு நம்ம கொடுத்த நம்பரே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நமக்கு வந்து டபுள்ஸ் தான் ஆடுவாங்க. நம்ம நேற்றே சொன்னோம், நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா டபுள்ஸ் ஆடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா டபுள்ஸ் ஆடினாலும் இந்த ட்ராவில் நமக்கு டபுள்ஸ் தான் ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக 4 நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி 4 நம்பர் ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. நமக்கு 4 நம்பர் 44ங்கிற நம்பர் நமக்கு அது அழகாக வந்து விழுந்துச்சு. நம்ம நேற்றே ஆல் போர்டு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோம். எதனால் கொடுத்தோம் அப்படின்னா 4 நம்பர் தான் பிரதானமாக வரணும். ஏன்னா 0க்கு 4ன்னு வரலாம், அல்லது 9க்கு 4ங்கிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு இடத்துல 4 நம்பர் ஒரு நம்பராவது கண்டிப்பாக 4 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது போக பெண்டிங் நம்பரும் கூட எனக்கு அதனால தான் அது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அடித்தாங்க. சரிங்களா, செமையாக ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கு என்ன ட்ரா இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனி 28/9/2024 சண்டே, சனிக்கிழமைக்கு உள்ள சனிக்கிழமைக்கு உள்ளது. karunya வந்து 673வது குழுக்கள், 473 673வது குழுக்களில் நாளைக்கு நமக்கு என்ன நம்பர் ஆட போகிறாங்க, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதை நம்ம தெளிவாக பார்க்கணுமா இல்லையா? அதை பார்த்தா தான் நாளைக்கு என்ன நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, என்னுடைய கணக்கு பிரகாரம் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7. எதனால் 7 அப்படின்னா, இங்கே வச்சாங்கன்னா 7 நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சோங்களேன், 4, அதாவது 4 4 7 4 4 7 வருதா? அதே மாதிரி 7 470 447 447ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். இங்கே 7 நம்பர் வச்சாங்கன்னா, இங்கே 7 நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும்? 7 4 4ன்னு வந்துருமா? மேலேருந்து பார்த்தா 447 447ங்கிற அந்த நம்பர் வந்துடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாளைக்கு ஏ போர்டு 7 நம்பர் வச்சாங்க அப்படின்னா ஏ போர்டில் 7 நம்பர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு 4 நம்பர் இருக்கா, இன்றைக்கி பி போர்டில் ஒரு 4 நம்பர் இருக்கா, சரியா? அப்போ நாளைக்கு ஏ போர்டில் ஒரு 7 நம்பர் வைக்கிறாங்கன்னா 747 அப்படிங்கிற அந்த நம்பர் வந்துடும். அப்போ நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் பிரதானமாக நமக்கு எங்கே இடம் பிடிக்குது? ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இடம் பிடிக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் எனக்கு 7ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, நீங்கள் சொன்னது சரிதாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக 7ஆம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுங்கள். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் தான் வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் வரும். எனக்கு தெரிஞ்சு 7 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர். என்னங்க தெரியும் 2 நம்பருமே கொடுக்குறீங்க, 2ஆம் நம்பரும் வருதா அப்படின்னா ஆமாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 244 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 244க்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கே வந்து மறுபடியும் 2ஆம் நம்பர் கொடுத்தாங்கன்னா 244ன்னு வந்துடும்ல.
அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே ஏற்கனவே இருக்குது பாருங்கள், 244 இங்கே இருக்கா, இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. நமக்கு ரெண்டு இடத்துல 247 247ங்கிறது நமக்கு இங்கே ஆட்டத்துக்குள்ளே இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக 244ங்கிற நம்பர் அதே சேம் டைமில் நமக்கு வந்துடும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து சொல்கிறோம். 244க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்கன்னா இது நாங்கள் டபுள்ஸ் வருமா அப்படின்னா இல்லை, இது டபுள்ஸ்ன்னு சொல்லலை, நம்ம கிராஸில் சொல்கிறோம். கிராஸில் வரும்போது நமக்கு 244, அதே மாதிரி 244 அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் தான் கிடச்சிருக்கு. எதனால் 9 நம்பர்னால் 049ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 049 எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ட்ராவில். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 0 4 40 ஓகேங்களா? 49ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏன் 049 கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே இந்த 049 இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். எங்கெங்கே இருக்குது இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா 049 இருக்குது. அந்த மாதிரி நிறைய இடத்துல 049 இருக்குது. அதே மாதிரி 749 நிறைய இடத்துல இருக்குங்க, இல்லாமலாம் நான் கொடுக்கவே இல்லைங்க. பாருங்கள் 409. சரிங்களா? எல்லா இடத்துலையும் நமக்கு இந்த நம்பரை பேஸாக வச்சு நிறைய நம்பர் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். மறுபடியும் அதே நம்பர் கொஞ்சம் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பரை பி போர்டில் வச்சு நமக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 9 நம்பருக்கான வாய்ப்புகள் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் எப்போயுமே எடுத்து பாருங்கள், 4 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் 6ஆம் நம்பர் வந்து 4க்கு 6ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 7 9ங்கிற ரெண்டு நம்பரும், அதே மாதிரி 6 2 6ங்கிற ரெண்டு நம்பர். ஏன்னா உங்களுக்கு வந்தால் இப்படி தான் வரணும். ஏன்னா 7 9ங்கிறது பெரிய நம்பரு. சரிங்களா? 4ஐ விட பெரிய நம்பரு. அப்போது 4ஐ விட சின்ன நம்பர் வந்து 2ஆம் நம்பர். 4ஐ விட இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதாவது டேரெக்டாக 6உடைய 4 4 1 நகர்த்திட்டு 4 வச்சு அதே சேம் நம்பரில் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நமக்கு இந்த இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும். அதாவது ஏ போர்டில் நமக்கு 2 சின்ன நம்பர் வைக்காங்க. சரிங்களா? 1 வந்தால் சின்ன நம்பர் 1, பெரிய நம்பர் 1. அதே மாதிரி பி போர்டில் சின்ன நம்பர் 1, பெரிய நம்பர் 1. இதுதான் ஆவரேஜ் கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு வந்து என்ன வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து எனக்கு இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்சே ஆகணும் அப்படின்னு எனக்கு எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப கணக்கில் வரக்கூடிய நம்பர், அதிகமாக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு 5ஆம் நம்பருக்கான சான்ஸ். எதனால் 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குன்னா 945. சரிங்களா? அந்த நம்பர் எனக்கு வருது 945 இங்கே இருக்கா, 945 இருக்கா? அந்த மாதிரி 945க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 945 அப்படின்னு வருது. ஏன்னா நிறைய இடத்துல அது வருது. சரிங்களா? இது பார்த்தா தெரியும் 945 940ங்கிறது நமக்கு நிறைய இடத்துல 945 945 அப்படிங்கிறது நிறைய இடத்த மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். 945. அப்படி இல்லை அப்படின்னா அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறோம். சரிங்க, 5ஆம் நம்பர் பி போர்டில் வச்சு 945 அதே சேம் நம்பரில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக மறுபடியும் வாய்ப்பு இருக்குன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறோம். அதாவது ஏ போர்டில் 2 சாய்ஸ், பி போர்டில் 2 சாய்ஸ், சி போர்டில் 2 சாய்ஸ்னு எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு தான் கொடுக்குறோமே தவிர அதுக்கு மேலே கொடுக்கல நாங்கள். சரிங்களா, அதுக்கு மேலே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆகுது. 795 268ங்கிற இந்த நம்பர் தான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இன்றைக்கி 447 இருக்காங்க இல்லையா? இந்த 447 கணக்கு வைக்கும்போது நாளைக்கு திரும்ப ஒரு 4 நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதனால் 4 நம்பர் வைக்கிறாங்கன்னா இன்றைக்கி 3 டைம் 4 நம்பர் வச்சுட்டாங்க. அதாவது 94, அதே மாதிரி 84, 47. அப்போ 3 டைம் வச்சுட்டாங்க. அப்போ 4 நம்பர் நமக்கு பிரதானமாக இந்த ட்ராவில் இடம் பிடிக்கிற நம்பராக இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு மறுபடியும் ஒரு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும்னு தான் எனக்கு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி ஒரு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா, உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 4 நம்பர் திரும்ப நான் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு 3 டைம் 4 நம்பர் வந்துச்சு. 94, 84, 47ங்கிற நம்பர் முழுக்க முழுக்க நமக்கு 4 நம்பரை பேஸ் பண்ணி ஆடிட்டாங்க. இப்படி இந்த 4 நம்பரை பேஸ் பண்ணி ஆடினா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 4 வரதுனால கண்டிப்பாக ஒரு 4 நம்பராவது நமக்கு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க. அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்க, அப்போ நாளைக்கு ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா, அது மாதிரி வருது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஓப்பனாக சொல்லிட்டோம், 9 நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா, 9 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8ஆம் நம்பர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 42 98 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 759 அதே மாதிரி 268ங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ரொம்ப பிரச்சனை இல்லைங்க. நாளைக்கு வந்து karunya தான். நாளைக்கு வந்து சனிக்கிழமை அன்றைக்கி கண்டிப்பாக 673வது குழுக்கள் இதில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுது எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்க, கொஞ்சம் மாதம் கடைசி. ஏன்னா ஒன்று உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி நாளைக்கு 28, 29, 30, 31 இந்த 2-3 ரூபா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா ஆடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் மிச்சமான நம்பர்லாம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்க அப்படின்னா நமக்கு நஷ்டம் தான் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக விளையாடுங்க. நம்பர் கன்ஃபார்மாக கிடச்சா மட்டுமே மாதம் கடைசியில் போடுங்க, அதுக்கப்புறம் போடவே போடாதீங்க. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.